வணக்கம் மக்களே. kallakurichi மாவட்டம் alampalam கிராமத்திலிருந்து puthanthur கிராமம் செல்லும் வழியில் வந்து இந்த கடல் போலான காட்சிகள் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க விளைநிலங்கள் நடவு செய்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்களே இருக்கிறது. அது மாதிரி நடவுக்கான தயார் நிலையிலும் ஒரு சில வயல் நிலங்கள் இருந்தன. இரண்டு நாட்களாக மழை பொழிந்து இவ்வளோ மழைநீர் வந்து வெள்ளமாட்டம் சென்று கொண்டு இருக்கிறது. நீங்களே இந்த காட்சியை பாருங்கள். இங்கு மட்டும் இல்லாத கொம்பரவட்டலும் தார் சாலைக்கு அருகிலே இருக்குது இந்த மாதிரி காட்சி. இதெல்லாம் என்னைக்கு தண்ணீர் வடிந்து விளைநிலங்களில் பயிர் இருப்பதை பார்ப்ப போது தான் அங்கே இருக்க விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வரும். இந்த பகுதியில் எல்லாமே வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் பயிர் செய்வார்கள், இந்த மழைக்காலங்கள் மட்டும். இதுவே இந்த நிலைமை.